தமிழகத்தில் ஐந்தாயிரம் கிரஷர்கள் அனுமதி இல்லாமல் செயல்பட்டு வருவதாக மாநில மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. chennai யில் செய்தியாளர்களை சந்தித்த அந்த கூட்டமைப்பின் மாநில தலைவர் yuvaraju குவாரிகளில் நடைபெறும் முறைகேடுகளுக்கு அரசு துணை போவதாக விமர்சித்தார். தமிழகத்தில் கல்குவாரிகளுக்கு எந்த விதிமுறைகளும் இல்லை என கூறிய அவர், குவாரிகளில் நடைபெறும் முறைகேடுகளை தட்டி கேட்பவர்கள் கொலை செய்யப்படுவதாக குற்றம் சாட்டினார். கனிம வளம் குறித்த தங்கள் கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றவில்லை என்றால் ஆளுநர் மாளிகையை நோக்கி பேரணியாக செல்வோம் எனவும் yuvaraju தெரிவித்தார்.
எந்த அனுமதி இல்லாமல் எந்த ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணாத இவ்வளோ எம்சாண்ட் தயாரிக்கப்படுது. இதனால் முறைகேடான எம்சாண்ட், தரமற்ற எம்சாண்டு வீடு கட்டுபவர்கள் தரமாக இல்லை, அரசுக்கு இழப்பு, கனிம கொள்ளை, உயிரிழப்பு, மர்டர் நடக்குது. இது இல்லாத எங்கள் நாங்கள் பணம் கொடுத்து வாங்கிட்டு வர ஒரு ப்ராடக்ட் இது வந்து தயார் பண்ண பிறகு ஒரு ப்ராடக்ட் ஜெல்லியோ எம்சாண்டோ ப்ராடக்டை எடுத்துகிட்டு வர எங்களுக்கு பணம் கொடுத்து gst யோட வர எங்களுடைய ஓட்டுநரோ உரிமையாளரோ குற்றவாளின்னு எங்களை ஜெயிலில் போட்டு நான் பெயிலபிளில் போடுறதுனால நாங்கள் பாதிக்கப்படுறோம். ஆகவே இதன் மூலியம் அரசு இந்த கனிம கொள்ளையை தடுக்க வேண்டும். இல்லைன்னா முப்பது ஆண்டுக்கு அப்புறம் எந்த மலையும் இருக்காது. இப்போ அவ்வளோ மலைகள் உடைக்கப்படுது. ஆகவே இந்த கனிம கொள்ளையை உடனடியாக முதல்வர் தலையிட்டு தடுக்க வேண்டும். இல்லைன்னா கிண்டியை நோக்கி, governor ஐ நோக்கி நடைப்பயணம் போவோம் என்பதை தெரியப்படுத்துகிறோம்.